ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலில் வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானகி தான் காட்டுறாங்க. இப்போ கோவில் கும்பாபிஷேகத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ ஜானகி வந்து சொல்கிறாங்க, கோவில் கும்பாபிஷேக வேலையை நீங்கள் ஆரம்பிங்க, கண்டிப்பாக அதுக்குள்ளேயே அவர் வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ அங்கேருந்து ஒருத்தர் அங்கேருந்து ஓடி வராங்க. ஐயா அங்கே பார்த்தீங்களா, அதாவது கோழியோட கதை முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. இதை கட்டு இது மீது எவ்வளோ பெரிய அபசகுணம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே குளத்துல மீனோட கதையெல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா மகாலிங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இது எல்லாமே வந்து தேவ குத்தமாக இருக்குது, இது எல்லாத்துக்கு காரணம் இந்த ரகுராம் தான், அவனால தான் என்னுடைய பொண்ணோட கதை முடிஞ்சு போச்சுது, அதனால தான் கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் அபசகுணமாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கெட்டதுமே ஜானகி ஆவேசம் அடைகிறாங்க. இப்போ ஊர்க்காரங்களும் ஒருத்தர் ஒருத்தர் ஒன்று ஒன்று சொல்லவும் அப்போ ஜானகி சொல்றாங்க, அப்படிலாம் எதுவுமே கிடையாது அப்படிங்கும்போது உடனே ஊர்க்காரங்க சொல்றாங்க, அங்கே பாருங்கம்மா, இந்த தீட்டெல்லாம் கழிக்கணும்னா இதுக்கு ஒரு பூஜை பண்ணணும் அப்படிங்கவும் உடனே வந்து ஜானகி சொல்றாங்க, அவர் வந்துடுவார், வந்ததுக்கு அப்புறமா இதுக்குள்ள பூஜையை நம்ம செஞ்சுக்கிடலாம் அப்படிங்கவும் இப்போ புவனேஸ்வரி பசுபதி வராங்க. புவனேஸ்வரி சொல்கிறாங்க, ரகுராம் காலத்துக்கும் வரப்போகிறது கிடையாது, அவர் வாராரோ இல்லைன்னா உள்ளே வச்சு அவருடைய கதையை முடிஞ்சு போதோ என்ன தீர்ப்பு கொடுக்காங்கன்னே தெரியாது. அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் வந்ததுக்கு அப்புறமா பூஜை பண்ண போகிறாங்களா, அதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படிங்கவும் இது கெட்டதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து ஜானகி அழுதுகிட்டே வீட்டுக்கு வரவும் அப்போ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரமணி பாட்டி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ அங்கே நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கெட்டதுமே ஜானகி வந்து அவங்க சாமி ஃபோட்டோக்கு முன்னாடி நின்னு அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. கடவுளே, எப்படியாவது என் வீட்டுக்காரரும் சரி சீனுவும் சரி வெளியே வந்துடணும், இப்படிலாம் ஆளாளுக்கு ஒன்று ஒன்றா வந்து அபாண்டமாக பழி சுமத்திட்டு இருக்காங்களா அப்படிங்கவும் உடனே வந்து பார்வதி சொல்கிறாங்க, ஆமாம் அவங்க உண்மையை தானே சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கவும் இது கெட்டதுமே சிவா அதிர்ச்சி அடைகிறாங்க. உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் இந்த மாதிரிலாம் பேசுவோம் அப்படிங்கும்போது, ஆமாங்க நான் எதுக்காக திமிரு எடுத்து பேசணும், எல்லாம் நடந்ததெல்லாம் உண்மை தானே, அதனால உண்மையை தானே இந்த ஊர் ஜனங்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கவும், இங்கே பாரு இதுக்கு மேலே நீ ஒரு வார்த்தை பேசுனேன்னா அவ்வளோதான் அப்படிங்கும்போது, ஆமாங்க ஆவுன்னா என்னை அடிக்கிறதுக்காக வந்துருங்க, ஆனால் எங்கள் வீட்டு பொண்ணோட கதையே முடிஞ்சு போயிருக்குது, அதுக்கு காரணமானவங்களுக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைக்க தான் செய்யும் அப்படிங்கவும், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற, அப்போ நீ சொல்ல போனாக்கி எங்கள் அண்ணனுக்கு தண்டனை கிடைக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறியா அப்படிங்கும்போது, தப்பு செஞ்சவங்க தண்டனை அனுபவிக்க தான் செய்யணும் அப்படின்னு பார்வதி சொல்லவும் இதனால சிவா வந்து அடிக்கிறதுக்காக போகும்போது அப்போ மாயா வந்து தடுக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா ஜானகிட்ட வந்து மாயா சொல்லிட்டு இருக்கிறாங்க, பெரியம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க பெரியம்மா அப்படிங்கும்போது, நான் எப்படி கவலைப்படாமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சரி நம்ம லாயரை போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு லாயரை பார்க்கறதுக்காக ஜானகி தனா மாயா இவங்க எல்லாரும் போகிறாங்க. அப்போ லாயர்கிட்ட வந்து ஜானகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அன்னைக்கு ராத்திரி வந்து சாரு வந்து நான் பார்த்து பேசுறதுக்காக போனேன், அப்போ வந்து சாரு வந்து யாருக்கிட்டே பேசிட்டு இருந்தா, ஆனால் அவள் யாருக்கிட்ட பேசுறான்னு தெரியாது, என்னை பார்த்ததுமே அவள் ஃபோனை வச்சுட்டா அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே நீங்கள் ஜானகி நீங்கள் வந்து எதுக்காக நீங்கள் வந்து சாருக்கிட்ட என்ன பேச போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அப்போ வந்து ஜானகி வந்து மாயாவோட வாழ்க்கையில என்னை தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை தான் பேசிட்டு இருந்தேன் அப்படிங்கிறாங்க.
இதை ஒருவேளை வந்து ஃபோனை கட் பண்ணாமல் இருந்திருக்கலாம், அதனால வந்து ஃபோனில் நீங்கள் பேசினது எல்லாமே அவங்க கேட்டுட்டு இருந்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் தெரியலையே, ஆனால் அவள் ஃபோனை கட் பண்ண மாதிரிக்கு தெரியல அப்படிங்கவும் உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா அப்படின்னு லாயர் கேட்கும்போது உடனே வந்து மாயா சொல்கிறாங்க, சந்தேகமே இல்லை, இதெல்லாம் இந்த புவனேஸ்வரியுடைய வேலையாக தான் இருக்கும். அநேகமாக சாரு வந்து புவனேஸ்வரி கிட்ட தான் பேசிட்டு இருந்திருக்கணும். அதுக்கு பிறகு அவங்க வந்து அவள் வந்து பெரியம்மாவை பார்த்ததுமே ஃபோனை கட் பண்ணாமல் வச்சிருந்திருப்பா. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பெரியம்மா வந்து சாருக்கிட்ட இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பேசுறதுமே அவ வந்து புவனேஸ்வரி இதை எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்திருப்பா. அதுக்கப்புறம் தான் என்னமோ நடந்திருக்கு அப்படிங்கவும் உடனே லாயர் வந்து சொல்றாங்க, இப்போ இதெல்லாம் வந்து நம்ம உண்மை தெரிஞ்சுக்கிட்டணும்னா சாருவோட ஃபோன் கிடைச்சாதான் நம்மளுக்கு வந்து தெரியும். ஏன்னா கடைசியில் அவ யாருக்கிட்ட பேசுனான்னு தெரிஞ்சாக்கி நம்மளுக்கு ஏதாவது ஆதாரம் வந்து நம்மளுக்கு கிடைச்சிடும் அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க மாயா சொல்றாங்க, ஃபோன் எல்லாமே வந்து அவங்க போலீஸ்காரங்க கிட்ட தானே இருக்கும் அப்படிங்கும்போது ஆமாங்க அப்படின்னு சொல்லும் போது சரி நான் வேணா கேட்டு பார்க்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் தனாவும் அடுத்த நாள் ஆனதுமே பார்த்தோம்னா அவங்க ஸ்டேஷனுக்கு வராங்க. அப்போ மகாலிங்கம் ஸ்டேஷன்ல இருக்கவும் எதுக்காக இவர் வந்திருக்காருன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அப்போ மாயாவும் தனாவும் ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ போலீஸ்காரங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாருங்க மகாலிங்கம், உங்க பொண்ணோட பொருள் எல்லாமே இந்த இதுல இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு செல்போன், அவங்க போட்டிருந்த செயின், கம்மல் எல்லாமே இதுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு பையில வச்சு அவங்க கொடுக்கும்போது உடனே ஃபோன் எடுத்து அவங்க பாக்குறாங்க. அவங்க மகாலிங்கம் பார்த்ததுமே அவங்க வந்து கண் கலங்கி அழுதுகிட்டே அவங்க வெளியே வரவும் அப்போ மாயாவும் தனாவும் வந்து அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ஆமா நீங்க எதுக்காக என் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு மகாலிங்க கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து மாயாவும் தனாவும் சொல்றாங்க, இங்க பாருங்க, கண்டிப்பா சாருவோட கதையை யாரு முடிச்சிருக்காங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும், அதுக்கு சாருவோட மொபைல் வந்து தேவைப்படுது, தயவு செய்து அந்த போனை மட்டும் கொடுங்கள அப்படிங்கும்போது என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, உன் பெரியப்பாவையும் உன் கணவரையும் காப்பாத்துறதுக்கு நானே உனக்கு வந்து இந்த ஆதாரத்தை தருவேன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறியா, கண்டிப்பா தரமாட்டேன் அப்படின்னு சொல்லவும் உடனே தனா சொல்றாங்க, ஏன் நீங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, எங்க அப்பாவோட கதை முடியணும்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களே, ஆனா உண்மையிலேயே சாருவோட கதையை முடிச்சது யாருன்னு சொல்லி உங்களுக்கு கண்டுபிடிக்கணும்னு எண்ணமே கிடையாது அப்படிங்கும்போது இங்க பாரு, என் பொண்ணோட கதை அப்படியே வந்து முடிஞ்சிருந்தாலும் அதுக்கு காரணமும் உங்க அப்பாவும்
இந்த நிற்கிறாளே மாயா, இவ புருஷனும் தான் அப்படிங்கிறாங்க. அதனால உங்கள் ரெண்டு வரையும் காப்பாற்றுறதுக்காக, அதாவது ரகுராமையும் சீனியும் காப்பாற்றுறதுக்கு நானே இந்த ஃபோனை தருவேன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக நடக்காது. அவங்க ரெண்டோருடைய கதையை முடிக்கணும், தீர்ப்பில் வந்து அப்படி தான் வரணும், அதனால கண்டிப்பாக நான் தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கம் அந்த ஃபோனை எடுத்துகிட்டு போகவும் அடுத்ததாக தனா வந்து மாயா கிட்ட சொல்கிறாங்க, என்ன மாயா, நம்மளுக்கு இருந்த ஒரு நம்பிக்கையும் போச்சுது, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலையே, மகாலிங்க கண்டிப்பாக அந்த ஃபோனை தரமாட்டான்னு தெரிஞ்சு போச்சுது, இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கவும் உடனே வந்து மாயா சொல்கிறாங்க, இதை வந்து நான் யோசனை பண்ணுனது தான், கண்டிப்பாக மகாலிங்க அந்த ஃபோனை தரமாட்டாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால நான் இன்னொரு பிளான் வச்சுருக்கேன் அப்படிங்கும்போது என்ன பிளான் அப்படிங்கிறாங்க. சரி வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து அவங்க லாயருக்கு ஃபோன் பண்ணி அவங்க வர சொல்லவும் லாயரும் வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே என்ன மாயா உடனே அர்ஜென்ட்டாக வந்து என்னை கூப்பிட்டீங்களே, என்ன விஷயம்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே நீங்கள் சொன்ன மாதிரிக்கே நான் வந்து அந்த ஃபோனை மகாலிங்கத்திட்ட கேட்டேன், நான் மகாலிங்கம் தரமாட்டேன்னு சொல்லிட்டார் அப்படிங்கவும் இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அப்போ மாயா சொல்கிறாங்க, என்கிட்ட இன்னொரு ஐடியா இருக்குது அப்படிங்கும்போது என்ன ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து மாயா சொல்கிறாங்க,
ஏற்கனவே வந்து சாருவோட கதையை முடிச்சதுக்கு அவங்க எல்லாமே வந்து செக் பண்ணி அவங்க வந்து அதாவது ரிசல்ட்டை கொடுத்துட்டாங்க. ஆனால் அந்த ரிசல்ட்டில் நம்ம எதிர்பார்த்த மாதிரிக்கு எதுவுமே வரலை. அதனால இன்னொரு தடவை கூட நம்ம வந்து சாருவை இந்த மாதிரிக்கு செக் பண்ணி ரிசல்ட் வாங்க முடியுமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், தாராளமாக வாங்க முடியும், நம்ம அதுக்கு வந்து ஒரு மனு கொடுக்கணும், அந்த மனு கொடுத்தோம்னா கண்டிப்பாக வந்து திரும்பவும் சாருவோட உடம்பை எடுத்து அவங்க இந்த மாதிரிக்கு வந்து செக் பண்ணிட்டு நம்மளுக்கு ரிசல்ட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்ம அதுக்கு வந்து நம்ம மனு கொடுத்து நம்ம இது அதுக்குள்ள என்னெல்லாம் பண்ணணுமோ அதை எல்லாம் ஏற்பாடும் பண்ணிடலாம் அப்படிங்கும்போது உடனே லாயரும் சரி அப்படிங்கிறாங்க. இதை வந்து பத்மாவும் பார்வதி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பார்வதி வந்து மகாலிங்கத்துக்கு ஃபோன் பண்றாங்க. இங்க பாருங்க மாமா, இந்த மாதிரிக்கு சாருவை இப்படிலாம் பண்ண போறாங்க இந்த மாயாவும் லாயரும் சேர்ந்து அப்படிங்கவும், இது கிட்டதுமே மகாலிங்கம் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மகாலிங்கம் வந்து புவனேஸ்வரி கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. திரும்பவும் சாருவோட உடம்பு இந்த மாதிரிக்கு அவங்க பண்ண போறாங்களாம், கண்டிப்பா பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லவும், அப்போ வந்து புவனேஸ்வரி சொல்றாங்க, ஆமா மகாலிங்கம் கண்டிப்பா பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், உடனே வந்து இப்போ என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ உடனே புவனேஸ்வரி சொல்றாங்க, சாருவோட உடம்ப நம்ம வந்து அதாவது முடிச்சிடணும், நம்ம கிளியரா முடிச்சிடணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே மகாலிங்கமும் சரி அப்படிங்கிறாங்க. சரி நீங்க அதுக்குள்ள ஏற்பாடெல்லாம் பண்ணுங்க அப்படிங்கும்போது மகாலிங்கமும் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா புவனேஸ்வரி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பசுபதி சொல்றாங்க, என்னம்மா இப்படிலாம் மாயா பண்ணுவான்னு கொஞ்சம் கூட நம்ம எதிர்பார்க்கலையே அப்படிங்கவும், ஆமா மகாலிங்கம் இருந்தனால தான் நான் அமைதியா இருந்தேன், எனக்கு மகாலிங்கம் இந்த விஷயத்த சொன்னதுமே எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சுது, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம சாருவை திரும்பவும் பண்ணுனாக்கி அப்புறமா நம்ம மறைச்சு வச்சு எல்லா உண்மையும் வந்து அந்த மாயா கண்டுபிடிச்சிருவா, நம்ம எதுக்காக இந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்பட்டோமோ அதை நடக்காம போயிடும் அப்படிங்கவும், இப்ப என்னம்மா பண்றதுக்கு அப்படிங்கும் போது உடனே வந்து புவனேஸ்வரி ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்குறாங்க. அதுபடி பார்த்தோம்னா புவனேஸ்வரி ஏற்கனவே வந்து சாருவை பத்தின எல்லா உண்மையும் அவங்க மறைச்சுதான் இந்த ரிசல்ட்டை வந்து பொய்யா தான் அவங்க ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னா மாயா அந்த மாதிரிக்கு மனு கொடுத்து திரும்பவும் வந்து சாருவோட உடம்ப அதாவது அந்த செக் பண்ணி ரிசல்ட் கேட்கறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணுனாங்கன்னா அப்போ எல்லா உண்மையும் வெளி வந்துடும், அது நடந்துடக்கூடாது, அப்படி மட்டும் நடந்தாக்கி நம்ம என்னெல்லாம் செஞ்சோமோ அது எல்லாமே தப்பா போய் முடிஞ்சிடும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா பசுபதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா புவனா நீ சொல்றதெல்லாம் உண்மைதான், இப்போ நம்ம உடனடியா மகாலிங்கத்தை வச்சு அந்த உடம்ப நம்ம வந்து கிளியர் பண்ணிட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், உடனே வந்து புவனேஸ்வரியும் அண்ணா மகாலிங்கத்தை வந்து நம்ம ரொம்பவே நம்ப முடியாது, அதனால நம்மளும் கூட சேர்ந்து தான் பண்ணணும் அப்படிங்கும்போது, ஆமா புவனா நீ சொல்றது கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா ஜானகியும் தனாவும் வந்து மாயாட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. மாயா நீ சொல்ற மாதிரிக்கு செஞ்சிட முடியுமா, அப்படி செஞ்சுட்டாக்கி நம்ம எதிர்பார்த்த மாதிரிக்கு ஆதாரம் நம்மளுக்கு கிடைச்சிருமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், கண்டிப்பா நம்மளுக்கு ஆதாரம் சிக்கும் பெரியமா அப்படிங்கிறாங்க. நீ எப்படி சொல்ற மாயா அப்படின்னு தனா கேட்டுட்டு இருக்கும்போது, ஆமா ஏற்கனவே வந்து அவங்க சாருவோட ரிசல்ட் கொடுத்தாங்களா, அது எல்லாமே பொய்யான ரிசல்ட் தான் அப்படிங்கிறவங்க இது கிட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆமா நம்ம எதிர்பார்த்தது போட்டோல எல்லாமே இருந்துச்சு, அந்த போட்டோல இருந்தது, ஆனா அவங்க செக் பண்ணி ரிசல்ட் கொடுக்கும்போது அதுல எதுவுமே இல்லை, அப்ப என்ன நடந்திருக்குது, கண்டிப்பா இது பொய்யான ரிசல்ட்டை தான் வந்து பண்ணியிருக்கிறாங்க, இது எல்லாமே இந்த போனஸ் ஏற்பாடாக தான் இருக்கும், நம்ம திரும்பவும் இந்த மாதிரிக்கு மனு கொடுத்து நம்ம இது செக் பண்ணணும்னா கண்டிப்பா வந்து நம்ம நினைச்ச மாதிரிக்கு ஆதாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து ஜானகி சொல்றாங்க, அங்க பாரு மாயா, நான் ஒன்னதான் நம்பி இருக்கிறேன், கண்டிப்பா வந்து பெரியப்பாவை நீ காவல அப்படிங்கும்போது, ஆமாம் பெரியம்மா, என்னைக்கு பெரியப்பாவையும் பழி வாங்குறதுக்காக தான் அந்த புவனேஸ்வரி இந்த மாதிரிலாம் திட்டத்தை போட்டு வச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா சாருவை வந்து செக் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு புவனேஸ்வரி டீம் வந்து ஒரு பக்கம் அவங்க வேலையை பார்க்குறாங்க. அதே மாதிரிக்கு மாயா பார்த்தோம்னா சாருவோட உடம்பை எப்படியாவது செக் பண்ணி உண்மையான ரிசல்ட்டை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் வேலையை பார்க்குறாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தோம்னா சாருவோட கதை முடிஞ்சிருக்கவே செய்யாது. சாரு வந்து அநேகமாக உயிரோட தான் இருக்கணும். ஆனால் புவனேஸ்வரி வந்து அவங்க ரகுராமையும் மாயாவையும் பழி வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு சாரு இந்த மாதிரிக்கு மறைச்சி வச்சு அவங்க வேற ஒரு பொண்ணை கூட சாருவாக அவங்க மாற்றிருப்பாங்க. அநேகமாக இந்த மாதிரி தான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோ சந்திப்போம்.